அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்று பார்த்தீங்கன்னா நாள் வந்து முப்பத்தி ஓராம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ண சொல்லியிருக்கீங்க. இப்போ பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணியாச்சு. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் கூறியிருக்கிறீங்க. இப்போ நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்களோ அதுதான் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன். அதுலேயும் வந்து நான் செக் பண்ணி தான் கொடுக்குறேன். அதற்கு மீறி ஏதாவது தவறுகள் வந்தால் கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். வாங்க, முதல் கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். அகர வரிசைப்படி சரியான விடையை தேர்ந்தெடு. அகர வரிசைனாவே உங்களுக்கு அது எந்த வரிசையில் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். இப்போது இதில் காங்கா சா, இதில் கா வரிசை கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து சரியான ஒன்று? ஆப்ஷனில் பாருங்கள். கா வரிசையில் உங்களுக்கு அப்படி ஞாபகம் வந்துடும் காக்கா. அதே மாதிரி கி கி கு கு. இதன்படி பார்த்தீங்கன்னா இதில் கிழக்கு, கீற்றி, குருவி, கோலம், கௌதாரி. இதில் டி வந்து சரியான விடை. இலக்கண குறிப்பு சரியான விடையை பொருத்துக. தொழில் பெயர் செப்பல், செப்பல்னா சொல்லுதல். வினைத்தொகை காய்மணி, உவமை தொகை மூதூர், வேற்றுமை தொகை மலர்கைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான ஒன்று என்ன? ஆப்ஷனில் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் செப்பல், வினைத்தொகை காய்மணி. இதில் வந்து என்ன வரும்? காய்மணி, காய்மணி, காய்கின்ற மணின்னு மூன்று காலத்துக்கு பொருந்த வரும். இது ரெண்டு வந்து சரியான ஒன்று. இதில் வேற்றுமை தொகை தான் எது வரும்னு பார்த்தீங்கன்னா ஓமை தொகை மூதூர். மூதூருங்கிறது முதுமை கூட்டல் ஊர், பண்பு தொகையில் வரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலர் கை, மலர் போன்ற கை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமை தொகையில் வரும். அப்போ தொழில் பெயர் செப்பல், வினைத்தொகை காய்மணி என்பது ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. இதில் வினா வாக்கியம், செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம். இதில் ரெண்டு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. சமைப்பது தாழ்வா என்ன கொடுத்துட்டாங்க? கொஸ்டின் மார்க் கொடுத்துட்டாங்க. சமைப்பது தாழ்வில்லை எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. இதில் கட்டளை ம வாக்கியம் மற்றும் வேண்டுதல் வாக்கியங்கள் வராது. சமை, நீ போ சம அப்படின்னா சொல்ல போறா, அப்படி கிடையாது. வினா மற்றும் செய்தி வாக்கியங்கள் என்பது சரி. வினான என்னது? சமைப்பது தாழ்வா கேள்விக்குறி வந்திருக்குது. சமைப்பது தாழ்வில்லை, இது வந்து செய்தி வாக்கியங்கள் வரும். வினா மற்றும் உணர்ச்சி வாக்கியங்கள், உணர்ச்சி வாக்கியங்கள் இல்லை எது இடம்பெறவில்லை. கட்டளை வாக்கியம் வரவில்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமைப்பது தாழ்வா வினா வாக்கியம், சமைப்பது தாழ்வில்லை என்பது செய்தி வாக்கியமாகும். சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க.
இதில் நம்ம என்ன சொல்லுவோம்? கந்தை கசக்கி கட்டு, கூழ் குளித்துக்குடி. அதில் நம்ம என்ன பண்ணுவோம்? கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு தான் நம்மளுக்கு சரியான பழமொழி. பார்த்தீங்கன்னா கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்பது சரியான ஒன்று. அடுத்தது பாருங்க, கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர் சொல் வகை. பெயர் சொல் வகை எது வந்து இடம்பெறவில்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. மகளனி காலை ஒன்பது மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பள்ளி பேருந்து ஒன்பது மணி. அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி காலப்பெயர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர், அதே வற்றல்ங்கிறது பொருட்பெயர் வரும். ஆனால் வந்து எந்த பெயர் இடம்பெறவில்லைன்னா பண்பு பெயர் இடம்பெறவில்லை என்பதுதான் சரியான ஒன்று. அடுத்தது பொறுத்துக. வெய்யோன் அப்படின்னா என்ன? கரங்கு, கொண்டல், வேலம். இதற்கு அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. வெய்யோன் அப்படின்னா யாரை குறிக்கும்? அதாவது சூரியன், பகலவன். அடுத்தது கரங்கு என்பது காற்றாடி, கொண்டல் என்பது மலை மேகம் குறிக்கும், வேலம் என்பது யானையை குறிக்கும். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த ஒன்று பாருங்க, ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? இது சமீபத்தில் கேட்கப்பட்ட கேள்வி. ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் சிறுபஞ்ச மூலம். இதை இயற்றியவர் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும், காரியாசான் இதை இயற்றியுள்ளார். மண்பதைக்கு பொதுவான நூல் என்ன? மண்பதைக்கு பொதுவான நூல் என அழைக்கப்படுவது திருக்குறள் என்பது சரியான ஒன்று. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை என்ன கடமை? எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒப்புரவு. ஒப்புரவு என்பது ஊருக்கு உதவுதல், அதாவது பிறருக்கு உதவுதல் அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? தீமையின்றி வந்த பொருள் எவற்றை கொடுக்கும்? ஆப்ஷன்ல பாருங்க, தீதின்றி வந்த பொருள் அறத்தையும் இன்பத்தையும் தரும் என்பதுதான் சரியான ஒன்று. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு எந்த நாடு? ஜியு போப் திருக்குறள் ஆங்கிலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் மொழிபெயர்த்தார். திருவாசகத்தையும் அவர் தான் மொழிபெயர்த்திருக்காரு. அவர் பிறந்த நாடு ஆப்ஷன்ல கனடா என்பது சரியான விடை. இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டம் யாராலுக்கு யாருக்கு யாரால் வழங்கப்பட்டது? இஸ்மத் சன்னியாசி இந்த பட்டம் வந்து யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது?
இது நம்ம பார்த்ததான் சந்தா சாஹிப்பால் வீரமா முனிவருக்கு வழங்கப்பட்ட பட்டம்தான் இஸ்மத் சன்னியாசி என்பதாகும். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். இது யாருடைய கூற்று? வீரமா முனிவர் தமிழ் முனிவர்களுள், இதெல்லாம் யூனிட் செவன் ரிலேட்டடாக வரும். தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார். இது யாரு கூற்றுனா சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. அவர் இயற்றிய முக்கியமான நூல் தமிழின்பம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஒன்று பாருங்க. முதல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? முதல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ் ரிலேட்டடான கொஸ்டின். அவர் வந்து தனிநாயகம் அடிகள் என்பது சரியான ஒன்று. இதில் பிறவினை வாக்கியம் என்ன? பிறவினை வாக்கியம் மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தார்கள், செய்கிறார்கள், செய்தனர், செய்வித்தனர். இதெல்லாம் நம்ம பார்த்தவொடனே சொல்லிடுவீங்க. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் என்பதுதான் சரியான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இதுல பொருத்தமான வினையை எடுத்து எழுத கொடுத்துருக்காங்க. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக, அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும். இதுல ரெண்டு வினை எது வரும்? அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், அவன் பையன் இன்னும் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை என்பதுதான் சரியான வினை. பிழையற்ற தொடரை கண்டறிக. இது நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்றோம். ஓருங்கிறது எதுக்கு வரும்? ஒருமைக்கு வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பிழையற்ற தொடர் இதில் அப்படியே பாருங்க. இதில் அழகான அழகான இதில் ஒரு வந்திருக்கு. அப்போ சரியானது ஈஸியாக சொல்லிடலாம். மயில் ஓர் அழகான பறவை, ஆங்கிறது உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால நம்ம ஈஸியாக இதை கண்டுபிடிச்சிடலாம். ஏய் என்பது என்னோடு, இந்த மூன்று பொருள் உடையது. அந்த பொருள் என்னென்ன? ஏய் என்பது என்னோடு, ஆப்ஷனில் பாருங்க. அந்த மூன்று பொருள் வந்து ஏய் என்பது என்னோடு பொருந்து சேர் கூடு என்பதுதான் சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. Patriotism, literature, art gallery, knowledge of reality. இதற்கு சரியான தமிழ் சொல் என்னென்ன அப்படி ஆப்ஷனில் பாருங்க.
பாருங்க, பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று பிழை திருத்தம். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். இதில் எது வந்து சரியான தொடர்? இதில் சிக்கனமாக, சிக்கனமாக, இதில் எல்லாம் இப்போ வரல. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன் என்பதுதான் பிழை திருத்தம், சந்திப்பிழை நீக்கிய தொடராகும். இடம் கூட்டல் எங்கும், இதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? இதில் சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது இடமெங்கும் என்பதுதான் சரியான ஒன்று. அடைத்து வைக்க அன்பு தாழ்பால் இல்லை. இதுல சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இதுல அன்பை அடைத்து வைக்க இல்லை தாழ்பால், இதற்கு என்ன ஒரு சரியான ஒன்று? அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை என்பதுதான் சரியான தொடராகும். கொடுக்கப்பட்ட தொடர்களில் செய்தி தொடரை தேர்வு செய்க. அவங்களே செய்தி தொடர்னு கொடுத்துட்டாங்க. கடமையை செய் அப்படின்னா இது என்ன வரும்? கண்டிப்பா கட்டளை. அடுத்தது பாருங்க, நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய்? இது வினாவா வரும். அடுத்தது பாரதியார் பாடல்கள் இனிமைதான் என்ன? இது உணர்ச்சியாக வரும். அப்போ இதில் செய்தி எது வரும் பார்த்தீங்கன்னா முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆப்ஷன் சி தான் செய்தி தொடராகும். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றத்தில் தவறானது என்ன? இதில் பார்த்தோன்னே என்ன வரும்? முதல் மூன்று, பத்து பார்வை, எட்டு ஏணி. அப்போ தவறான ஒன்று உயிர் எழுத்துக்கள் என்பதுதான் குறில் நெடில் மாற்றத்தில் தவறான ஒன்றாகும். பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் என்ன? பதனம். பதனம் என்பது என்ன வரும்? கவனமாக என்பதுதான் வட்டார வழக்கு சொல்லாகும். அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது என்ன குறி? அச்சம், அவலம், இரங்கல். இதில் ஒற்றை மேற்கோளா, இரட்டை மேற்கோள் குறியா, வினா குறியா, வியப்பு குறியான்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது வியப்பு குறியாகும். இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எயித் ஸ்டாண்டர்டு தமிழ் புக்கில் இருக்குது. இதை கண்டிப்பாக நல்லா பாருங்கள். பேரறிவாளன் திருபோல எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. பேரறிவாளன் திருபோல இந்த உவமை கூறும் பொருள் என்ன?
திருன்னா என்ன வரும்? செல்வம். இது வந்து பார்த்திங்கன்னா பலருக்கு பயன்படும் என்பதுதான் சரியான உவமை கூறும் பொருளாகும். எழுதிய பாடல் இது வந்து என்ன வகை தொடர்? நம்ம பெயரச்சம்னா என்ன வரும்? எழுதிய ஆ கொண்டு முடியும். இதே வந்து உ ஈ கொண்டு முடிஞ்சா அதை நம்ம என்னன்னு பார்த்தோம்? வினையச்ச தொடர்னு பார்த்தோம். அப்போ இதில் எழுதிய பாடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இது என்னவா வரும்? படித்த பையன், எழுதிய பாடல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயரச்ச தொடரை குறிப்பதாகும். பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக. பகடு அப்படின்னா என்ன? வேரி, மேதி, களை இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளை பார்த்தது. பகடு அப்படின்னா என்னத்தை குறிக்கும்? எருமைக்கடா. வேரி தேன், மேதி எறும்பு, சாரி எருமை, களை கரும்பு. பகடுனா எருமைக்கடா, வேரினா தேனை குறிக்கும், மேதினா எருமையை குறிக்கும், களை என்பது கரும்பை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கடைசி ஒன்று, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந் தக்க இடத்தில் சேர்க்க. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். இதில் நீங்கள் பூங்கிறது உயிர்மை எழுத்து வரும், அப்போ என்ன வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதில் நம்ம ஆப்ஷன் பார்த்தாலே எனக்கு நீங்கள், எனக்கு மிகுந்த என்ன இயற்கைன்னு வராது. நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள் என்பதுதான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சில நண்பர்கள் நூறு கேள்விகளாக பார்க்கலான்னு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து அப்படியே படிச்சுட்டே போகலாம். ஏப்ரலுக்கு மேலே உங்களுக்கு இதெல்லாம் கலந்து நூறு கேள்விகள். அதே மாதிரி ஜிகே வீடியோஸும் கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் தமிழ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜிகேவும் இம்பார்ட்டன்ட் லெசன்லேருந்து முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். Thank you, thank you all.